எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மார்கழி மாதம் 1ஆம் நாள். இந்த மார்கழி 1ஆம் நாளில் நாம் thiruvempavai அப்படிங்கக்கூடிய பகுதியை, அதாவது திருவாசகத்தினுடைய thiruvempavai அப்படிங்கக்கூடிய பகுதியை நம்ம பார்க்குறோம். இது மார்கழி நீராடல் அப்படிங்கக்கூடிய இதில் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. நிறைய பாடல்கள் இதில் பெண்களுக்கான பகுதியாகவே மணிவாசக பெருந்தகை எழுதியிருக்கிறாரு. எதனால் அப்படின்னா, வாழ்வியல் கோட்பாடோடு இணைந்த பகுதியாக ஆன்மீகம் இருக்கணும். ஆன்மீகம்னா ஏதோ தனித்த ஒன்று அப்படிங்கக்கூடிய பார்வை வரக்கூடாது. ஆன்மீகம் என்பது நமது வாழ்வியலோடு இணைந்து உள்ளது அப்படிங்கிறத உணரணும். பூ பறிக்கும் போதும் இறைவனை நினை, பொற்சுண்ணம் இடிக்கும் போதும் இறைவனை நினை, அம்மானை ஆடும்போதும் இறைவனை நினை. பெண்கள் அப்படி மாதிரி அவங்க நினச்சி நினச்சி பண்ணால் அவர்களுடைய கருவில் வளரும் குழந்தையும் அதே நினைவில் வளரும். இப்போ எத்தனை கதைகள் மகாபாரதம், இதில் நிறைய பார்க்குறோம். இரணியகசிபு அவன் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே இறைவனுடைய திருநாமத்தை கேட்டான். பக்த இரணியகசிபு இல்லை, இரணியகசிபு மகன் பக்த பிரகலாதன் அவங்க அம்மா வயிற்றில் வளரும்போதே இறைவனுடைய திருநாமத்தை நாராயணா அப்படிங்கக்கூடிய நாமத்தை கேட்டான். இவர் அர்ஜுனனுடைய மகன் அவங்க அம்மா சுபத்திரை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே சக்கரவியூகம் அமைக்கக்கூடிய முறையை அபிமன்யு அவன் அதுக்குள்ளே இருந்து கேட்டான். அப்போ இந்த மாதிரி பெண்கள் ஆடும்போது பாடும்போது அவர்கள் இருக்கும்போது எழும்பும்போது எல்லா நேரத்திலையும் இறைவனை சிந்தித்து கொண்டே இருந்தார்களே ஆனால் அவர்கள் அவர்கள் வயிற்றில் வளரக்கூடிய அந்த குழந்தை சமுதாய நலனுக்கு பாடுபடக்கூடிய குழந்தையாக இருக்கும். நம்ம இப்போ நம்மளோட நாம் காணும் காட்சி, நம் சிந்தை செல்லும் வழி, இதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தோம்னா மணிவாசகர் எவ்வளோ உயர்ந்த சிந்தனையோடு இதை படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு புரியும். மிக உயரிய சிந்தனையில் பெற வேண்டிய அருள் அனுபவம் பெண்களுடைய கருவிலே உருவாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெண்களை முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி திருவாசகத்தை நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். பெண்களுக்கான பாதி மாதோடும் கூடிய பரன் நம்மளுடைய தலைவனே பெண்களுக்கு ஒரு 50% இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார். அதை மணிவாசகரும் தன்னுடைய வாழ்வில் கடைப்பிடித்து அவரும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு அளித்து நீங்கள் எப்படி இறை உணர்வை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி பெண்கள் நீராட அழைத்து செல்வதாக, பெண்களை எழுப்பி நீராட அழைத்து செல்வதாக மார்கழி நீராடல் அப்படிங்கக்கூடிய பேரில் சொல்கிறாங்க. பெண்களை எழுப்புதல் அப்படிங்கக்கூடியது மல பரிபாகம் உறாத பெண்கள், அதாவது சைவ சித்தாந்தத்தில் நிறைய நிலைகள் பற்றி பேசப்படுகின்றது. அதில் மலபரிபாகம் உறுதல் அப்படிங்கிறது ஒரு நிலை. இதுக்கு பிறகுதான் சத்தினிபாதம் கைகூடும். ஆணவ மலத்தாக்கம் இறுக்கமாக இருக்கும்போது நமக்குள்ள நெகிழ்ச்சி ஏற்படாது, பிற உயிர்களுக்கு இரங்கும் பண்பு வராது. நமக்குள்ளேயே இறைவனுக்காக வேண்டி அழுதால் உன்னை பெறலாம் அப்படின்னு மணிவாசகரே சொல்கிறாரு. இறைவன் உள்ளம்தாள் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உருக்கம் இறைவனை பெற்றுத்தரும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மலம், ஆணவ மல தாக்கம் இருக்க உயிர்கள் மிக சுலபமாக அவரவர்கள் வினையை அவரவர்கள் அனுபவிக்கின்றார்கள், அவரவர்கள் விதியை அவரவர்கள் அனுபவிக்கின்றார்கள்னு வினை மீதும் இது மீதும் அவர்கள் வந்து ஒரு பெரிய பொறுப்பை இவங்க போட்டுருவாங்க. அந்த அந்த பக்கமாக அதை தள்ளிடுவாங்க. ஆனால் அப்படி தள்ளக்கூடாது, பிற உயிர்களை கண்டு இறங்க வேண்டும். ஏன்னா இறைவன் வந்து செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா தாவரத்திலையும் இவன் இருக்கான், சங்கமத்திலும் அசையும் பொருள், அசையா பொருள், உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் எல்லாம் அவன்தான் நிரம்பி இருக்கிறான். தான் ஒருவனுமே பலவாகி நின்றான். அப்படி ஒருவனே பலவாகி நிற்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி நமக்கு உள்ளேயும் நிற்பான். இதை வந்து நீராட போகும் பெண்களை பாடுற மாதிரி சொல்லுது. அப்படி இல்லை, மலபரிபாகம் உருவதற்கு அடியவர்கள் கூட்டணியோடு சேர்ந்து நம்ம போனோன்னா மலபரிபாகம் உறலாம். அப்போ வந்து சத்தினிபாதம் கைகூடும். அதுக்கப்புறம் வந்து பேரண்ட ஆற்றலோடு நாம் இணையலாம். அருட்சக்தியோடு கூடி தன் தலைவனை அடையலாம். அதுக்கு இந்த அடியவர் கூட்டு இணை செய்யும் அப்படிங்கிறதாக ஆணவ மல தாக்கமுற்ற உயிர்கள் ஒரு புறமும், மலபரிபாகமுற்ற ஆணவ மலத்திலிருந்து வெளியேறிய உயிர்கள் ஒரு பாகமாக நின்று கொண்டு பேசுவதாக இந்த பாடலில் அவர் அமைச்சு பாடுறார். இறைவன் எப்படிப்பட்டவன்? ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நென்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் விதிவாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய். ஒரு உயிருக்கு எது பரிசு அப்படின்னு சொன்னால், ஓங்காரத்து உட்பொருளை நம்ம உடலோடும் உயிரோடும் அனுபவிப்பது தான் உயிருக்கு பரிசு. அந்த பரிசை பெறாமல் தூக்கத்தை பரிசாக பெற்று இந்த பொண்ணு இருக்குதே, ஆணவம் தாக்கமுற்ற உயிராக மலபரிபாகம் உறாமல் இப்படி தூக்கமே பரிசாக கிடைக்குதே, இது என்ன கொடுமை அப்படின்னு ரொம்ப ஒளிவண்ண திருமேனியான ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டு யான் வந்து மனம் மொழி மெய்களால் நான் இந்த பாடலை பாடிக்கொண்டே வருகின்றேன் வீதி வழியாக.
எதற்காக வேண்டி அப்படின்னா, எனக்கு இறைவன் வந்து எனக்குள்ளேயே நின்று அருள் பாலித்தான். அவன் எனக்குள்ளேயே செந்தழல் புரை திருமேனியை காட்டி கொடுத்தான், திருப்பெருந்துறையுறை கோயிலை காட்டி கொடுத்தான். உங்களுக்கும் அவன் காட்டி கொடுப்பதற்கு தயாராக உள்ளான். நீங்கள் அதை பெறாமல் இது மாதிரி நிற்கிறீங்களே, ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் ஜோதியை. அவன் வந்து ஒரு தூணாக, ஜோதி பிளம்பு என்னும் தூணாக நின்றான். ஆதி கிடையாது, அது முதல் இரு அந்தம் அற்ற பொருள் அது. இதை வந்து அந்த அந்த பரம்பொருள் எப்படி தனக்குள் நின்றது அப்படிங்கக்கூடியதை அருட்பால சொல்கிறாரு. ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை என் உள்ளத்தே நீதியில் கலந்து நிறைந்தது நானும் நித்தியனாயினேன் உலகீர். அந்த அருட்பெரும் ஜோதி என் உள்ளத்தே நீதியில் கலந்து நிறைந்தது, நானும் நித்தியனானேன். ஒவ்வொரு உயிரும் நித்தியமாக வேண்டிய உயிர்கள் அது வந்து செத்து பிறக்கின்றதே அப்படிங்கக்கூடிய ஏக்கத்தில் மணிவாசக பெருந்தகை இதை பாடுறாரு. நான் வந்து யாரை பாடினேன் இங்கே கேளுங்க. ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேன். நான் பாடும்போது நீ கேட்டதானே, அப்படி கேட்டால் நீ என்ன செஞ்சிருக்கணும்? கண்கால் காண்மீன்களோ கரை நஞ்சுண்ட கண்டன் தன்னை கண்கால் காண்மீன்களோ. கண்ணு எதற்காக வேண்டி படைச்சது? கண்கால் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை கண்கால் காண்மீன்களோ, எண்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களோ. இறைவன் வந்து எண்தோள் வீசி நின்று ஆடுகின்றான். அவன் வந்து நடராஜமூர்த்தியாக உன்னுடைய உயிர் மூச்சில் நின்று ஆடுகின்றான், உன்னுடைய உச்சந்தலையில் நின்று ஆடுகின்றான், நிராதார பெருவழியில் நின்று ஆடுகின்றான். இவனை நான் அடையாளம் காட்டித்தரேன், கண்கால் காண்மீன்களோ. இதை வந்து நீ உன்னுடைய உயிர் உணர்வை மூலக்கனலில் செலுத்தி உனக்குள்ளேயே நீ காண வேண்டியது இருக்க. மாதே வளருதியோ, மலருதல் அப்படின்னா கண்ணுக்குள்ளே பெறக்கூடிய ஞான அனுபவத்தை பெறாமல் அந்த கண்ணு மாயை வயப்பட்டு தூக்கத்தில் இருக்குமோ? நீ வளர வேண்டிய கண் இல்லையா உன் கண்ணு? நெற்றி மண்டலத்தில் பெற வேண்டிய அருள் அனுபவத்தை பார்க்க வேண்டிய கண்ணல்லவா உன் கண்ணு? அதை விட்டுட்டு தூக்க வயப்பட்டு நீ மாதே வளருதியோ? சரி, அதை விடு. காது என்னாச்சு உனக்கு? செவிகால் கேண்மீன்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனிப்பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மீன்களோ. நீ ஆணவமல தாக்கத்தால் நீ தூங்கிக்கிட்டு இருக்கியே, உன் செவி தான் சரி, உன் கண்ணு தான் வளருது. கண்ணை கரை நஞ்சுண்ட கண்டன் தன்னை கண்கள் காணாமல் அது மாயை வயப்பட்டு தூக்க வயப்பட்டு அது தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை விடு. உன்னுடைய காதுக்கு என்னாச்சு? அந்த காதுகள் செவிகால் கேண்மீன்களோ, நீ செவிகள் வந்து என்ன செஞ்சிருக்கணும்? சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனிப்பிரான் திறன் எப்போதும் அது வந்து ஓங்காரத்து உட்பொருளை எப்போதும் அந்த நாத துணியை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டாமா? நாங்கள் வீதி வாய் பாடிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி பாடுறோம்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ் தடங். உனக்கு கண் வந்து லேசான கண் இல்லையே, வாழ் தடங்கன் காதளவு ஓடிய கண்ணு, காதும் கண்ணும் வந்து இணைப்போடு உடையது. அந்த அந்த கண்ணு காதோடு இணைப்பில் நீ வந்து தொடர்பு கொண்டு இருந்தேயானால் கண்ணு மாயை வயப்பட்டால் கூட காது வந்து நாதத்வனியை கேட்டு எழுந்திருக்கணும். இதை வந்து ஒரே இடத்துல இந்த ரெண்டு அருள் அனுபவத்தையும் சொல்கிறார். நாதத்வனியை கேட்கக்கூடியதையும் கண்ணில் பெறக்கூடிய ஞான ஊற்றையும் இணைத்து கேட்டார். இதை வந்து திருமூலர் திருமந்திரத்தில் இங்கே ஒரு பண்ணாக்கி நின்ற ஒரு ஞான கூட்டம் இது. அப்படியே கண் மூக்கு செவி அப்படின்னு சொல்லி கண்ணையும் மூக்கையும் செவியையும் அது பண்ணாக்கி நின்றது, பின்னாக்கி நின்றது அப்படிங்கக்கூடிய பொருள் அவர் சொல்லுவார். இது கண் செவி மூக்கு இவைகள்லாம் தொடர்புடைய பொருட்கள், பேரண்ட நாயகனை உணர்வதற்கான கருவிகள். இந்த கருவிகள் வந்து மாயை வயப்பட்டு நிற்கலாமா? பேரண்ட நாயகனை உணராமல் அது மாதே வளருதியோ, உனக்கு காது வர நீண்டிருக்க, இந்த நாடி நரம்புகள் இங்கே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காதில் தொடர்புடைத்து கண்ணில் தொடர்புடைத்து அது வந்து உச்சந்தலையில் தொடர்புடைத்து அப்படி போக வேண்டிய நாடி நரம்புகளை தூக்கத்தோடு தொடர்புடைத்து காது கேட்காம மாயை வயப்பட்டு அந்த காதும் வந்து இந்த ஒலி அலைகளை கேட்காமல் விடக்கூடிய அளவிற்கா நீ இருக்கிற. மாதையை வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்களர்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. இதை வந்து மலபரிவாகமுற்ற பெண்கள் மாதேவன் வாழ்த்திய வாழ்த்தொலியை வீதிவாய் கேட்டலுமே. நாங்கள் பாடிட்டே வந்தோமா, அப்படி பாடிட்டு வரும்போது மாதேவன் மாதேவா மாதேவா என்று அந்த மாதேவனுடைய வாழ்த்தை கேட்ட உடனே அவர்கள்லாம் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து அவங்க உள்ளந்தாள் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகி கொண்டிருக்கிறார்கள். உன் காதில் இது விழலையாப்பா, உனக்கு காது நல்ல செவிப்புலன் உள்ளது, கண்ணு காது வர நின்றுருக்கு, அருள் அனுபவம் பெறுவதற்கான இந்த கண்ணும் காதுமா இப்படி இருக்கு, இதை நீ எப்படி வச்சுக்கிட்டு இருக்க? மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்களர்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகால் கிடந்தாள் என்னே என்ன. என்ன இவ்வளவு சொல்லியும் கூட நீ எழுந்திருக்காம இருக்கிய. போதார் அமளியின் மேல், மெத்தைக்கு மேலே மலர் பூசப்பட்ட மெத்தைக்கு மேலே நீ மலர் விரிக்கப்பட்ட மெத்தைக்கு மேலே படுத்து கிடக்கிறதுனால உனக்கு நான் கூப்பிடுற சத்தம் கேட்கல போலருக்கு, மாயை வயப்பட்டதால் உனக்கு கேட்கவில்லை போல இருக்கு. இந்த இந்த இதுக்கு நான் என்ன சொல்ல, இதுதான் தூக்கத்தோட பரிசு போல இருக்கு. மாதேவன் பரிசு பெற வேண்டிய நீ தூக்கத்தை பரிசாக பெற்றியா? அதனால் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்திலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாள். அப்படியே அசைவே இல்லாமல் அப்படியே கிடக்கிறாள். ஏதேனும் ஆகாள்.
இவளுக்கு நம்ம பேசுனதில் எந்த விதமான உணர்வு நிலைகளும் வரலையே, மலபரிவாகம் இவ இன்னும் உரலையே, இன்னும் ஆணவமல தாக்கத்தோடு அப்படி தூக்கமய தாக்கத்தோடு அப்படி படுத்திருக்கிறாளே. ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னை என்னை இதே என் தோழி பரிசு. தூக்கத்தோடைய சிறப்பு இது இவ்வளோதானா, இதுக்கு நம்ம எங்கே கொண்டு போய் சொல்கிறது அப்படின்னு சொன்னால், அப்போ பக்குவம் கைவராத ஆன்மாக்கள் வந்து மலையர்கள் உற்று உறங்குவார்கள் என்பதும், பக்குவம் முற்று பெற்ற ஆன்மாக்கள் இறைவன் நாமத்தை கேட்டவுடன் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே, எங்கோ தொலைவிலிருந்து கேட்டால் கூட அது வந்து அவர்கள் காதுக்குள்ள நாதத்வனி எழுப்பி அவர்களை வந்து விம்மி விம்மி பரவசமுறச் செய்யும் என்பதுமான பாடலாக இந்த thiruvempavai padal முதல் பாடல் இன்று நிறைவு பெறுகின்றது. திருவுருள் கூட்டி வைக்க நாளைக்கு ரெண்டாவது பாடலை பார்க்கலாம்.